அலகு 7, இயல் 7ல் இருக்கக்கூடிய இலக்கணம் புறப்பொருள் இலக்கணம். புறப்பொருள் என்றாலே புறம் பற்றிய நெறிகளை பற்றி கூறுவது புறப்பொருள் இலக்கணம். அகப்பொருள் இலக்கணத்தை கூறுகிறது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐவகையான திணைகள் இருக்கின்ற உட்பொருள்களை பற்றி கூறுவது அகத்திணை. அன்பின் ஐந்திணை என்று குறிப்பிடுகிறது அகப்பொருள் ஐந்திணை. புறப்பொருள் பற்றி கூறுகின்ற நூல் புறத்திணை. வெட்சி முதலாக சொல்லப்படக்கூடிய 12 திணைகள் சொல்லப்படுகின்றது. வெட்சித்திணை, கரந்தை திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, நொச்சித்திணை, உழிங்கை திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, பாடான் திணை, கைக்கிளை திணை, பொதுவியல் திணை, பெருந்திணை ஆக 12 திணைகளாக சொல்லப்படுகின்றது புறப்பொருள் இலக்கணத்திற்குரிய திணைகள். பன்னிரு படலம், பன்னிரு பாட்டியல் என்ற மூல நூலை அடிப்படையாக கொண்டு எழுதப்படுவது புறப்பொருள் வெண்பா மாலை. அதில் குறிப்பிடப்படுகின்ற 12 திணைகளை பற்றி பாடப்பகுதியாக பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. முதலாவது திணையாக வெட்சி திணை. வெட்சி திணை என்று ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா ஆணிரை கவர்தல். யாருடைய ஆணிரையை கவர்தல் அப்படின்னா கரந்தை திணையாருடைய ஆணிரைகளை கவர்தல். மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். அந்த காலத்துல எது முதன் முதலாக சொத்தா இருந்துச்சு, மக்களுடைய மிக பெரும் செல்வ மதிப்பாக கருதப்பட்டது எது அப்படின்னாக்கா பசுதான். அப்ப அந்த காலகட்டத்துல மாடுகளை, பசுவை சொத்தாக நினைத்தார்கள். ஒரு குழுவிடமிருந்து மற்றொரு குழுவினர் ஆணிரைகளை கவர்தல் வழக்கமா இருந்துச்சு. இப்போ ஒரு குழுவினர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆணிரைகளை கவர்றது வந்து யார் தான் அந்த செயலை செய்வாங்க அப்படின்னா வெட்சித்திணையார் தான் செய்வாங்க. ஆணிர்களை கவர்ந்து வர வெட்சி பூவினை சூடிக்கொள்வர். வெட்சி பூவை சூடிதான் ஆணிர்களை கவர்ந்து வருவார்கள். எனவே ஆணிரை கவர்தல் வெட்சி திணை எனப்படும். யாருடைய ஆணிரைகளை அப்படின்னாக்க கரந்தை திணையாருடைய ஆணிரைகள். வீட்டுக்கு முன்னாடி இட்லி பூ இருக்கும் இல்லையா, அந்த இட்லி பூ தான் வெட்சி பூ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகின்றது. இரண்டாவது திணையாக சொல்லப்படக்கூடியது கரந்தை திணை. தன்னுடைய ஆணிரைகளை கவர்ந்து கொண்டு போறாங்க இல்லையா வெட்சியார், வெட்சி திணையார். அப்ப அவங்கள்ட்ட இருந்து தன்னுடைய ஆணிரைகளை மீட்டு கொண்டு வருவதுதான் கரந்தை திணை. கரந்தை திணை கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை மீட்கச் செல்வர். அப்போது கரந்தை பூவை சூடிக்கொள்வர். அதனால் கரந்தை திணை என பெயர் பெறுகின்றது. வெட்சி திணையார் கரந்தை திணையாருடைய ஆணிரைகளை கவர்ந்து கொண்டு போறாங்க. தன்னுடைய ஆணிரைகளை மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எந்த பூ சூடுவாங்க அப்படின்னா கரந்தை பூவே சூடுவாங்க. வாடாமல்லி பூ இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்துருப்பீங்க. அந்த பூவை சூடி மேற்கொள்வார்கள். தங்களுடைய ஆணிரைகளை மீட்டு கொண்டு வருவார்கள். அடுத்ததாக மூன்றாவது திணையாக முதல்ல வந்து பசுவை தெய்வமாக சொத்தாக நினைத்தார்கள். யாரு அப்படின்னாக்க பழங்காலத்தில் வாழ்ந்த மக்கள். ஆணிரை கவர்தல் ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னாக்கா ஆணிரை கவர்தல் ஒரே வரியில வெற்றி திணை. தங்களுடைய ஆணிரை மீட்டல் ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா கரந்தை திணை. அடுத்ததாக என்ன முக்கிய செல்வமாக கருதப்பட்டது அப்படின்னாக்கா மண், நாடு சொத்தாக கருதிய காலகட்டத்தில் மண்ணை கவர்தல் பெரிய போராக நடைபெற்றது. மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்ற கருதி வஞ்சி பூவை சூடி போருக்கு செல்வது வஞ்சித்திணை. பசுவின் மீது இருக்கின்ற செல்வத்தின் காரணமாக தொடுப்பது வெற்றித்திணை, அதை மீட்பது கரந்தை திணை. மண்ணாசை காரணமாக போர் தொடுப்பது வஞ்சித்திணை. காஞ்சித்திணை என்றால் வஞ்சித்திணையார் தங்களுடைய நாட்டில் அந்த நாட்டை கவர்றதுக்காக போர் செய்ய வர்றாங்க, அவங்களோட எதிர்த்து போரிடுவது யாருன்னா காஞ்சித்திணையார். வஞ்சித்திணையாருக்கு ஆப்போசிட் காஞ்சித்திணையார். ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா பிறருடைய பகைவருடைய மண்ணை கைப்பற்றுதல் வஞ்சித்திணை. பகைவருடைய மண்ணை கைப்பற்றுதல் வஞ்சித்திணை. தன்னுடைய மண்ணை தன்னுடைய நிலத்தை காப்பாற்றுதல் காஞ்சித்திணை. ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா மண்ணை கைப்பற்றுதல் வஞ்சித்திணை, மண்ணை காப்பாற்றுதல் காஞ்சித்திணை. காஞ்சித்திணை தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு காஞ்சி பூவை சூடி எதிர்த்து போரிடல் காஞ்சி திணை. ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னாக்கா ஈஸியாக இருக்கும். 10 மார்க்கில் கேட்பாங்க, மாணவர்கள் தெளிவாக எழுதுங்கள். நொச்சி திணை. நோ, யாருக்கு நோ சொல்கிறாங்க? தங்களுடைய கேட்டு சொல்லுவான் இல்லையா? இப்போ வந்து இப்போ கீவேர்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து பசுவிற்காக போரிடுவாங்க, அதான் கவ். ரெண்டாவது நாட்டுக்காக போரிடுவாங்க, கண்ட்ரி, கவ் கண்ட்ரி. இப்போ மூணாவது எந்த விஷயத்துக்காக போரிடுவாங்கன்னா கேட்டு, வாயில், வாசல். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அன்ற காலகட்டங்களில் அந்த கேட்லாம் பார்த்தீங்கன்னா பெரியதாக இருக்கும். அப்போ அதை வந்து எதிர்த்து முறியடிச்சிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எதிராளி மன்னர்களை வந்து போரிட்டு வென்றுவாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா உழிங்கை திணையார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பகை அரசன் மாற்று அரசனுடைய கோட்டையை, அந்த கோட்டையை கைப்பற்ற உழிங்கை பூவை சூடி தன் வீரர்களோட சுற்றி வளைத்து நிற்பாங்க. யாருடைய எயிலை கைப்பற்றுவதற்காக அப்படின்னாக்கா நொச்சி திணையாருடைய அந்த கோட்டையை கைப்பற்றணும். கோட்டை. அப்போ அந்த வந்து நிற்கிறாங்க அப்படின்னா நொச்சி திணையார் என்ன பண்ணுவாங்க? உள்ளிருந்தே போர் செய்வாங்க. தங்களுடைய கோட்டையை வந்து பாதுகாத்தல் வேண்டி முற்றுகையிட்டு உள்ளிருந்து போர் செய்வது தான் நொச்சி திணையாருடைய வேலை.
மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. இப்போ ஃபஸ்ட்டு பசுவை வந்து நல்லா வளர்க்குறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து இவ்வளோதான் வரையறை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது 10th பப்ளிக்கு இப்போ எழுதுறாங்க இல்லைங்களா, இப்போ அரையாண்டு தேர்வு வருது இல்லைங்களா, டெஸ்ட்டு வருது இல்லையா, அதுக்காக இயல் 7, 8, 9க்குரிய இலக்கணத்தை பார்ப்போம். அப்போ 10ஆம் வகுப்புக்குரிய புறப்பொருள் இலக்கணம் இயல் 7. அப்போ தங்களுடைய மதிலை பாதுகாக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க? உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சி பூவை உள் சூடி உள்ளிருந்தே போடுவது நொச்சி திணையாகும். முதல்ல எந்த திணை பார்த்தோம்? வெச்சி திணை பார்த்தோம். வெச்சி திணைனா ஒரே வார்த்தை, என்ன வார்த்தை? ஆணிரைகளை கவர்தல். யாருடைய ஆணிரைகளை கவர்தல்? பகைவருடைய ஆணிரை. எந்த பகைவர்னா கரந்தை திணையாருடைய பகைவர்கள். தங்களுடைய ஆணிரைகளை மீட்கணும் இல்லைன்னா யார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா கரந்தை திணையார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி, வெச்சி திணையார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அவங்கள்ட்ட இருந்து மீட்டு கொண்டு வரணும். வஞ்சி திணை மண்ணாசை காரணமாக நடைபெறுது. ஃபர்ஸ்ட் கவ்வு, அப்புறம் கண்ட்ரி. அவங்கள்ட்ட இந்த மண்ணை காப்பாற்றணும்னு சண்டை போட்டவங்க யாரு அப்படின்னாக்கா மண்ணை கைப்பற்றுதல் வஞ்சித்திணை, மண்ணை காப்பாற்றுதல் காஞ்சித்திணை. கோட்டையை கைப்பற்ற சுற்றி வளைத்தல் உளிங்கை திணை. கோட்டையை பாதுகாக்கணும் இல்லைங்களா, அவங்க யார் சண்டை போட்டாங்கன்னா நொச்சித்திணை. இவங்க தனித்தனி பூ சுடுவாங்க. இந்த தும்பை திணை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வலிமையுடைய இரு வீரர்களும் தங்களுடைய வீரத்தை நிரூபிக்கும் பொருட்டு போர் புரிவாங்க. அவங்க தான் தும்பை திணை. யாருன்னா பகைவேந்தர் இருவரும் வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்டுவதற்காக முதல்ல பசுவிற்காக சண்டை, அப்புறம் நாட்டுக்காக சண்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோட்டைகளுக்காக சண்டை, இப்போ தன்னுடைய வலிமையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சண்டை. தம் வீரர்களுடன் தும்பை பூவை சூடி போர்க்களத்தை ரெண்டு பேருமே தும்பை பூ சூடுவாங்க. அப்போ ஒருவர் ஒருவர் போடுவது தும்பை திணையாகும். போரிடுகின்ற அரசர்கள் இருவரும் தும்பை பூவை மாலையை சூடியிருப்பார்கள். போர் திணைகள் படிப்படியாக வளர்ந்த நிலையில் போரை தொடங்கும் நிகழ்வாக ஆணிரை கவர்தல் மேற்கொள்ளப்பட்டது. இப்போ கேட்கலாம், ஒன் வேர்டில் கேட்கலாம். என்ன கேட்குறாங்கன்னா போரை தொடங்குவதற்காக முன் நிகழ்த்தப்பட்ட போர் எது, முதன் முதலாக செய்த போர் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆணிரை கவர் தான் முதல் போராக சொல்லப்படுது. ஒரு போரை தொடுக்கணும், பகைவர்கிட்ட ஒரு போர் செய்யணும் அப்படின்னா எதை முன்னிறுத்தி போர் செஞ்சாங்க அப்படின்னா ஆணிரைகளை கவர்தல், பசுக்களை. ஆணிரைனா ஆனா பசு, பசு நிறைனா வரிசை, அது கவர்தல் தான் செஞ்சுச்சு. இப்போ இதெல்லாமே உங்களுக்கு வந்து போர் புரியக்கூடிய திணை. போருக்குரிய திணை எத்தனைன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு 7 திணை. என்னென்னா வெச்சி திணை, கரந்தை திணை, வஞ்சி திணை, காஞ்சி திணை, நொச்சி திணை, உளிங்கை திணை, தும்பை திணை. இந்த 7 திணைகளுமே உங்களுக்கு வந்து போருக்குரிய திணைகள் 7, பூக்குரிய திணைகள் 9. பாருங்க, சரி, பூக்குரிய திணைகள் 8. வாகை திணை. இப்போ போர் செஞ்சிட்டாங்க இல்லைங்களா? போர் செஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா வெற்றி வாகை சூடுவார்கள். அதுதான் வாகை திணை. வெற்றி வாகை சூடும் பொழுது என்ன ஆகும்னா, போரிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகை பூவை சூடுவது வாகை திணையாகும். போருக்குரிய திணைகள் 7, பூக்குரிய திணைகள் 8. அடுத்தது பாடான் திணை. பாடப்படும் ஆண்மகனது ஒழுக்கத்தையும் வீரத்தையும் கல்வியையும் செல்வத்தையும் புகழையும் கருணை குணத்தையும் முதலியவற்றை போற்றி பாடுவதுதான் பாடான் திணை. பாடான் திணையை பிரிக்கும் பொழுது கிடைப்பது பாடு. எதை பாடு? ஆண்மை. இந்த இடத்துல ஆண்கிறது கிடையாது, ஆண்மைனா ஒழுக்கம்னு அர்த்தம். அது ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். அந்த இடத்துல திணைனா ஒழுக்கம், ஆண்மை குணங்கள்னா வீரம், கல்வி, கருணை, எது வேணாலும் இருக்கலாம். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவர்களை பற்றி புகழ்ந்து பாடுவது, போற்றி பாடுவது தான் பாடான் திணை. அடுத்ததாக சொல்லக்கூடிய திணை, போரை மட்டும் சொல்லாது பிற மாண்புகளையும் பாடக்கூடிய, பொதுவாக பாடக்கூடிய திணை எது அப்படின்னாக்கா பொதுவியல் திணை. வெட்சி முதல் பாடான் வரை புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றுள் கூறப்படாதவற்றையும் கூறுவது எதுன்னு கேட்டாங்கன்னா பொதுவியல் திணை. கைக்கிளை திணைனா ஒரே வரி ஒருதலை காமம். பெருந்திணைனா பொருந்தா காமம். இப்போ எல்லா திணைகளும் ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா ஆணிரை கவர்தல். ஆணிரை கவர்தல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆணிரை கவர்தல் வெற்றி திணை, ஆணிரை மீட்டல் கரந்தை திணை, மண்ணை கைப்பற்றுதல் வஞ்சி திணை, மண்ணை காப்பாற்றுதல் காஞ்சி திணை, கோட்டைகளை காத்தல், கோட்டைகளை காத்தல் நொச்சி திணை, கோட்டைகளை கைப்பற்ற நினைத்தல் உழிங்கை திணை, வலிமையை வெளிக்காட்ட நினைத்தல் தும்பை திணை, வெற்றியை வந்து போற்றி வெற்றியை போற்றுதல் வாகை திணை, வீரத்தை சிறப்பாக போற்றி பாடுதல் பாடான் திணை, பொதுவாக கூறுதல் பொதுவியல் திணை, ஒருதலை காமம் கைக்கிளை திணை, பொருந்தா காமம் பெருந்திணை. வராக 12 திணைகள் வந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடப்பகுதியாக சொல்லப்படுகின்றது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் 8வது இலக்கணத்தை வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஷேர் பண்ணி எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள், டவுட் கேளுங்க. இலக்கணத்தில் எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா படிங்க, நிறைய மார்க் வாங்குங்க. எதுவாக இருந்தாலும் தெளிவாக கொஷின் நல்லா புரிஞ்சு எழுதுங்க. இலக்கணம் மிக எளிமையானது தான், படித்தாலே உங்களுக்கு புரியும். நன்றி, வணக்கம்.